வணக்கம் நண்பர்களே. மாளவ்ய யோகம், மாளவ்ய யோகம் அப்படின்னா என்ன, அது எப்படிப்பட்ட ராஜ யோக பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நண்பர்களே, நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியதான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள், நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய ஜோதிட தகவல்கள் எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த மாளவ்ய யோகத்தை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். மாளவ்ய யோகம் அது என்ன சார் புதுசாக இருக்குது? மாளவ்ய யோகம் அது எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது பஞ்ச மகா புருஷ யோகம்னு சொல்கிறோம். மொத்தம் அஞ்சு யோகம் இருக்குது. அந்த பஞ்ச மகா புருஷ யோகத்தில் சுக்கிரனால் ஏற்படக்கூடியது தான் இந்த மாளவிய யோகம். சனி பகவானால் ஏற்படக்கூடியது சச யோகம். புதன் பகவானால் ஏற்படக்கூடியது பத்ர யோகம். குரு பகவானால் ஏற்படக்கூடியது ஹம்ச யோகம். செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடியது ருச்சக யோகம். இப்படி பஞ்சமகா புருஷ யோகங்கிறது ஐந்து கிரகங்களால் ஏற்படக்கூடிய ஐந்து வகையான யோகங்கள். இது அனைத்துமே ராஜ யோகங்கள் வகை சார்ந்தது. அப்படிப்பட்ட ஐந்து வகையான பஞ்ச மகா யோகங்கள்ல முதல் தரமான யோகம்னு சொல்லலாம் இந்த மாளவ்ய யோகம். மாளவ்ய யோகம்ங்கிறது சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய யோகம். அதாவது உங்க ஜாதக கட்டத்துல நீங்க எந்த ராசி எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம். அந்த லக்னத்துல லக்னத்துக்கு நாலாம் இடத்துல, லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல, லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல, மொத்தம் நாலு இடம். அதாவது உங்க ராசி கட்டத்துல லக்னம், லக்னத்துக்கு நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இந்த நான்கு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்து, அதாவது ராகு, கேது, செவ்வாய் இது மாதிரி பாவ தொடர்பு இருக்கக்கூடாது. சுக்கிர பகவான் மட்டும் இருக்கணும். அதாவது உங்க லக்னத்துல இருக்கலாம், லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கலாம், லக்னத்துக்கு ஏழாம் இடம் அல்லது லக்னத்துக்கு பத்தாம் இடம். அந்த இடங்கள்ல சுக்கிர பகவான் அமர்ந்து அந்த சுக்கிர பகவான் ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்று இருந்தா அதுதான் மாளவிய யோகம். இது பஞ்சமகா புருஷ யோகத்திலே பஞ்சமகா புருஷ யோகத்திலே ஒரு சிறப்பான யோகம்னு சொல்லலாம். என்ன காரணம்னா சுக்கிரன் தான் சுகபோக காரகர். இந்த உலகத்துல அனைத்து விதமான சுகபோகங்களையும் அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கறது தான் இந்த மாளவிய யோகம். இந்த மாளவிய யோகம் உடையவங்க வைராக்கிய மனப்பான்மை உடையவங்களா இருப்பாங்க. அதாவது மாட மாளிகை கூட கோபுரம் கட்டி வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இவர்களுக்கு தான் பொருந்தும். அதாவது பிரம்மாண்டமான அரண்மனை போன்ற வீட்டில் வாழ்வாங்க, செல்வாக்கோட வாழ்வாங்க, புகழோட வாழ்வாங்க. அதாவது இவங்களுக்கு ஆடை அணிகலன், அதாவது ட்ரெஸ்ஸு, நகை, பணம், செல்வம் இதெல்லாம் வேணும் வேணும் போதும் போதுங்கிற அளவுக்கு சேரும்.
அதே மாதிரி குறிப்பாக சொல்லணும்னா சினிமா துறை, கலைத்துறை, இசைத்துறை இதெல்லாம் இன்னைக்கு முன்னணியில் இருக்கிற பல பேருக்கு இந்த மாளவிய யோகம் இருக்கு. இந்த மாளவிய யோகம் இருந்துச்சுன்னா அவங்க கலைத்துறையில் போவாங்க அப்படின்னு உறுதியாக சொல்லிடலாம். ஏன்னா சுக்கிரன் தான் இந்த கலைகளுக்கெல்லாம் அதிபதி, சுகபோக காரகன். வாசனை திரவியங்கள் சென்ட் பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி நகை, விதவிதமாக ட்ரெஸ்ஸு, எப்போதும் ஏசியிலே இருக்கிறது, இந்த மாதிரி சொகுசான ஆடம்பர வாழ்க்கையை இவங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக என்ன கார் வந்தாலும் வாங்கிடுவாங்க. விதவிதமான கார், வண்டி வாகனங்களில் வலம் வருவாங்க இந்த மாளவிய யோகம் இருக்கிறவங்க. அதாவது விதவிதமான கார்னா சாதாரண கார் கிடையாது, காஸ்ட்லியான கார், அதாவது உயர் ரக கார், அதாவது Benz, Audi, B M W, Rolls Royce இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி உயர் ரக வாகனங்களில் வலம் வருவாங்க இந்த மாளவிய யோகம் உள்ளவங்க. அதாவது சொகுசான ஆடம்பரமான விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அது அத்தனையும் அனுபவிக்க வைக்கும் இந்த மாளவிய யோகம் உள்ளவங்களுக்கு. அதான் சொல்லிட்டேனே, இந்த உலகத்தில் அனுபவிக்கணும், எல்லா சகல விதமான சுகபோகங்களையும் அனுபவிக்கணும், வாழ்ந்து பார்க்கணும்னா இந்த மாளவிய யோகம் மட்டும் இருந்துட்டா போதும். அதுலேயும் குறிப்பாக இந்த மாளவிய யோகம் இருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுல சுக்கிர தசை அவங்களுக்கு வந்துச்சுன்னா அவங்கள விட பாக்கியசாலி யோகசாலி யாருமே கிடையாது. அந்த குறிப்பிட்ட வயசுல சுக்கிர தசையும் வந்து அந்த மாளவிய யோகம் இருந்துச்சுன்னா புகழோட உச்சிக்கு இவங்களை கொண்டு போய் சேர்த்துரும். அதே மாதிரி சொத்துகள் இவங்களுக்கு வேணும் வேணுங்கிற அளவுக்கு சேரும். குறிப்பாக வீடு, வண்டி வாகனம்லாம் அளவுக்கு அதிகமாகவே சேரும். சில பேர் பார்த்தீங்கன்னா அஞ்சு வீடு இருக்கும்பாங்க, பத்து வீடு இருக்கும்பாங்க. அவங்க வீட்டில் வாசல்ல வரிசையாக கார் அணிவகுத்து நிற்கும். அவங்களுக்குலாம் அந்த மாளவிய யோகம் கண்டிப்பாக இருக்கும். அதான் சொல்லிட்டேனே, அதாவது சகல விதமான சுகபோகங்களையும் அனுபவிக்க வைக்கும் இந்த மாளவிய யோகம். குறிப்பாக கலைத்துறை, இசைத்துறை, சினிமா துறையில புகழோட உச்சிக்கு கொண்டு போகும் இந்த மாளவிய யோகம். யோகங்களையே அனுபவிக்கக்கூடிய சிறப்பான ராஜ யோகம் தான் இந்த மாளவிய யோகம். நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள், நீ எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.